Hello friends, welcome to Princess Kitchen. ஈஸியான லன்ச் ரொட்டீன் பார்க்கலாமா? ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக கத்திரிக்காய் காரக்குழம்பு சாதம் தான் செய்ய போகிறேன். இப்போது ஃபஸ்ட்டு சாதத்துக்கு அரிசி தண்ணி ஒன்றா கழுவி வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் மூணு பேர் தான், அதனால நான் எப்போயுமே இப்படி ஒன்றா தான் வச்சுடுவேன். அப்புறம் குழம்புக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, சீரகம் இது ரெண்டும் சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதை இப்போ இதில் சேர்த்துக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு பத்து பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அது அதில் சேர்த்துக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி காரக்குழம்புக்கு பூண்டு வந்து தட்டி போட்டு செஞ்சால் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பூண்டு வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. கத்திரிக்காய் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ அந்த கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்குறதுக்கு முன்னாடியே ஆனியனோட கத்திரிக்காய், அதாவது எந்த காய் நீங்கள் சேர்த்து குழம்பு வச்சாலும் சரி, அது ஃபஸ்ட்டு எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் காய் வதங்கும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை அதில் சேர்த்து தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுக்கணும். இப்போது இதில் வந்து தேவையான மசாலா, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், தனியாத்தூள், தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், இது மூணும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி சேர்த்துக்கணும். காய் நல்லா வேகிறதுக்காகவும் அந்த போட்ட மசாலா பச்சை ஸ்மெல் போகிறதுக்காகவும் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நான் இதில் வந்து சுண்டல் சேர்த்து செய்ய போகிறேன். அந்த சுண்டல் பேர் என்னன்னு தெரியலங்க, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதை நான் நைட்டே ஊற வச்சு, ஃபுல் நைட்டு ஊற வச்சு காலையில் குக்கரில் போட்டு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் ஊற வச்சுருக்கேன். அதனால இப்போ அதை அப்படியே அது தண்ணியோடவே அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா அது கொதிக்கணும். கொதித்து காய் நல்லா வெந்து வரட்டும். இப்போ அது காய் நல்லா வேகிற டைமில் மல்லாட்டை எடுத்திருக்கேன், வறுத்த மல்லாட்டை. இது கொஞ்சமாக பொடி பண்ணி வச்சுக்கலாம். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி காரக்குழம்புல மல்லாட்டை தூள் போட்டு சாப்பிட ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்கள். நான் எப்போவும் காரக்குழம்பு வச்சா இந்த மாதிரி செய்வேன், அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இப்போது புளி புளி தண்ணி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி நம்ம ஆல்ரெடி ரெண்டு சேர்த்துருக்கோம், அதனால அதிலே புளிப்பு கொஞ்சம் தெரியும். கொஞ்சமாக லைட்டாக புளி தண்ணி விட்டால் போதும். அது நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ஒரு கொதி கொதிக்கட்டும். இப்போது எல்லாமே புளி தண்ணி நல்லா கொதித்து பச்சை ஸ்மெல் போனதும் நம்ம மல்லாட்டத்தூள் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அவ்வளோதான். நம்ம ஆல்ரெடியே மல்லாட்டை வறுத்து தான் நம்ம தூள் பண்ணி வச்சுருக்கோம். அதனால அது அதோட அந்த குழம்போட மிக்ஸ் ஆக மட்டும் ஒரு கொதி கொதிச்சா போதுங்க. அவ்வளோதாங்க, குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. ஃபைனல் டச்சு கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். கொத்தமல்லி போடலாம், கொத்தமல்லி வீட்டில் இல்லைங்க, அதனால கொத்தமல்லி நான் போடல. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணி குழம்பு இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம லன்ச் எப்படி சர்வ் பண்ணி சாப்பிட போகிறோம் பார்க்கலாமா? சாதம், இப்போ நம்ம ரெடி பண்ண குழம்பு, சில்லி சிக்கன் மட்டும் என் ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லி கடையில் வாங்கிட்டு வர சொல்லிட்டேங்க. அப்புறம் வீட்டில் பொரிச்சது. அவ்வளோதான். இதை சேர்த்து வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.